Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எங்கேயோ இருந்து வந்தவங்க நிலா, அவங்களே நம்ம அண்ணன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணையும் பார்த்து நல்லபடியாக பேசி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களே நம்ம அண்ணன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கையில, நம்ம வந்து சின்ன பிள்ளையில இருந்து நம்மளை தாய்க்கு தாயாக வளர்த்தவர் நம்ம அண்ணன் சேரன். அவர் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான் நான் அங்கப்பிரதேசம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நான் நம்புறதா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாப்புல. உடனே நிலாவும் சந்தேகமாக பார்க்குறாங்க. அவ்வளோ நல்லவனா நீ, வாயை திறந்தாலே பொய் பேசுவ, இதில் வந்து நீ அண்ணனுக்காக வந்து அங்கப்பிரதேசம் பண்ணுறியா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்த சோழன், என்ன என்னை இன்னும் நம்பலையா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க நிலா. சோழன் சொல்கிறாரு, சத்தியமாங்க எங்கள் அண்ணனுக்காகத்தாங்க நான் அங்கே பிரதேசம் பண்ணுறேன், நீங்கள் ஏங்க என்னைய சந்தேகமாகவே பார்க்குறீங்க அப்படிங்கிறாப்புல. பல்லவன் அதுக்கு சொல்கிறாப்புல, நீ நம்புகிற மாதிரி ஒரு விஷயமாவது நடந்துருந்தானா தானே உன்னைய நம்புறது, நீ எல்லாமே பொய் பேசுவ, சொல் வாயை திறந்தாலே பொய், இது இப்போ எப்படி எங்களை நம்ப சொல்கிற அப்படின்னு சொல்கிறாப்புல. சாமி விஷயத்தில் நான் அப்படி பண்ணுவேனா அப்படிங்கிறாப்புல. சரி சரி எங்கிட்டோ வந்து நீ அண்ணனுக்காக வேண்டி அங்கப்பிரதேசம் பண்ணது ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு பல்லவனும் நிலாவும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கார்த்தியாவும் கார்த்தியா அம்மாவும் கோயிலுக்கு வர்றாங்க. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையில் இவங்க மூணு பேர்த்தையும் கார்த்தியா பார்க்குறாங்க. அம்மா அந்த பக்கம் சாமி கும்பிட போகவும் கார்த்தியா அம்மா அந்த பக்கம் போயிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கார்த்தியா இவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து பேச வர்றாங்க. சோழனை பார்த்து கேட்குறாங்க, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, சேரன் மாமாவுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கீங்களாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இப்போ அதுக்கு என்ன, எதுக்கு தேவையில்லாமல் வந்து நாங்கள் போகிற இடங்களுக்கெல்லாம் வர்றீங்க, ஒன்று வீட்டுக்கு வர்றீங்க இல்லைன்னா கோயிலுக்கு வர்றீங்க, அதுதான் முடிவாயிருச்சு. உங்களுக்கும் ஒரு மாப்பிள்ளையை பிக் பண்ணிட்டாங்க, இவருக்கும் முடிவாயிருச்சு. அவங்கவுங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை பயன்படுத்தி நல்லபடியாக வாழ ஆரம்பிக்குங்க. அதை நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் இங்கே வந்துக்கிட்டு சேரன் மாமாவுக்கு பொண்ணு பார்த்துட்டிங்களா முடிஞ்சு போச்சான்னு ஏன் வந்து தேவையில்லாத கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் கடுப்பாகிறாரு. பல்லவனும் அதையே கேட்குறாரு, ஏங்க நிம்மதியாகவே எங்களை இருக்க விட மாட்டீங்களா, இப்போ உங்கள் அம்மாவோட வந்திருக்கீங்க, இப்படி நீங்கள் வந்து பேசுகிறதுஞ்சா உங்கள் அம்மாவும் இங்கே வந்து பத்திரகாளி மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு பல்லவன் ஒரு பக்கம் கத்த, அப்போ நிலா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க, நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து பேசுகிறாங்க. இப்போ உங்களுக்கு என்னதாங்க வேணும் அப்படிங்கிறாங்க. இல்லை சேரன் மாமாவை என்னால் மறக்கவே முடியலை, ஆனால் இப்போ வந்து பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டோம்ன்ட்டு நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ஆமாம் பொண்ணு பார்த்துட்டு வந்தாச்சு, அவங்கள தான் முடிக்கிற மாதிரி நாங்கள் ஐடியாவில் இருக்கோம், ரெண்டு பேர்த்துக்கும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளை பொண்ணுக்கு பிடிச்சிருச்சு, அதனால் வந்து இனிமேல் வந்து சேரன் மாமா சேரன் அண்ணனை வந்து மறந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. என்னங்க நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஒருத்தர் தான் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், நீங்களும் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை அதாவது உங்களுக்கும் அங்கே வந்து முடிவாயிருச்சு, நீங்களும் வந்து உங்கள் அம்மா அப்பாவை ஏற்று நீங்கள் வர முடியாது, அதனால உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லபடியாக பாருங்கள், கிடைச்ச வாழ்க்கையை பயன்படுத்தி வாழ ஆரம்பிங்க, கிடைக்காத ஒன்றை நினச்சி நீங்களும் கஷ்டப்படுத்தி சேரண்ணாவையும் கஷ்டப்படுத்தாதீங்க, நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை பயன்படுத்தி உங்கள் அப்பா அம்மா சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. இதை இந்த முடிவை வந்து எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு கார்த்தியா தெரியலை, வெயிட் பண்ணி பார்ப்போம்.